Welcome to Teachers Care Academy. S G T exam கடந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே அன்னைக்கு நடந்தது. இதில் டோட்டலாக நூற்றி எண்பது கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதில் சயின்ஸ்லேருந்து மட்டும் முப்பது கொஸ்டின் வந்திருந்தது. இதில் பாட்னியில் எத்தனை கொஸ்டின் வந்தது, அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர், அந்த ஆன்சர் நம்ம டிசிஏ அகாடமியோட மெட்டீரியலில் எங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன், உலர்ந்த எடை குறைவான மென்மையான மற்றும் சிறிய மகரந்த தூள்களை கொண்ட மலர்களில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுதான் கேள்வி. அப்போ என்ன கேட்டிருக்கிறாங்க? உலர்ந்த எடை குறைவான மென்மையான சிறிய மகரந்த தூள்கள் அப்படின்னாலே அது என்னது? எப்படி ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்? ஈஸியாக வந்து போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து எது பயன்படும் அப்படின்னா காற்று தான் பயன்படும். சரிங்களா? சரி, இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பாருங்கள். ஹைட்ரோஃபில்லி, அனிமோஃபில்லி, சூஃபில்லி, என்டமோஃபில்லி. ஹைட்ரோஃபில்லி அப்படிங்கிறது நீரின் மூலம் நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. ஓகேங்களா? நீரின் மூலம் நகர் நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. சூஃபில்லி அப்படிங்கிறது விலங்குகள் மூலம் நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. அடுத்தது எண்டமோஃபில்லி அப்படிங்கிறது பூச்சிகள் மூலம் நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. அப்போ இது மூணுமே தப்புங்களா? அப்போ கடைசியாக இருக்கிறது என்னது? அனிமோஃபில்லி. அனிமோஃபில்லி மட்டும்தான் காற்று மூலமாக நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இது பாட்னி, நம்ம டிசி அகாடமியோட பாட்னி மெட்டீரியலில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி டூவில் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிற டாபிக் கீழே தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை பற்றி கொடுத்துருப்பாங்க. அயல் மகரந்த சேர்க்கையில் இந்த இந்த ஆன்சர் வந்து வருது. சரிங்களா? அடுத்தது என்னென்னா ஆக்குத்திசு. ஆக்குத்திசு சார்ந்த சரியான விளக்கத்தை கேட்டிருக்காங்க. நான் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து பார்த்திங்கன்னா ஆக்குத்திசு என்பது வளர்ச்சியை தூண்டும் திசு முதல்ல. ரெண்டாவது ஆக்குத்திசு அப்படின்னுங்கிறது தொடர்ந்து பகுப்படையும் தன்மையுடைய ஒத்த அளவுடைய முதிர்ச்சி அடையாத செல்களின் தொகுப்பு தான் வந்து ஆக்குத்திசு. மூணாவது ஆக்குத்திசு தொடர்ந்து பகுப்படையும் தன்மை கொண்ட முதிர்ச்சி கொண்ட திசு. ஆக்குத்திசு வந்து முதிர்ச்சி அடையாத திசு. ஸோ இது தப்பு, இதுவும் தப்பு. ஆக்குத்திசு தடித்த சுவருடைய அடர்ந்த சைட்டோபிளாசமுடைய திசு. அப்போ இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆக்குத்திசு என்பது தொடர்ந்த பகுப்படையும் தன்மை கொண்ட ஒத்த அளவுடைய முதிர்ச்சி அடையாத செல்களின் தொகுப்பு. அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி. பேஜ் நம்பர் எயிட்டீனில் ஆக்குத்திசு அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம டிசிஏ பாட்னி ரெஃபரன்ஸ் புக்கில் இருக்குது. இதில் ஆக்குத்திசுவோட பேர், ஆக்குத்திசு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்குத்திசுவோட சு சிறப்பு பண்பங் பண்புகள் இது எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா உயிருள்ள செல்களால் ஆனவை, இதனுடைய வடிவம், இதனுடைய மெல்லிய செல் சுவர், இதில் அடர்ந்தன்னு சொல்லியிருந்தாங்களே, மெல்லிய செல் சுவர், பெரிய அடர்ந்த சைட்டோபிளாசம், சிறிய குமிழ்கள் வந்து இருக்குது. மைட்டாசிஸ் செல் பகுப்புக்கு வந்து இவை உட்படக்கூடியவை அப்படிங்கிறதுல இதுக்கான ஆன்சர் வந்து இங்கே இருக்குது. அடுத்தது தாவரங்களுடைய மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை எப்படி நடக்குதுங்கிறத கொடுத்து அது எந்த தாவரத்தில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்து பொறுத்துக வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அனிமோஃபில்லி, எண்டமோஃபில்லி, ஹைட்ரோஃபில்லி, சூஃபில்லி இதே ஏற்கனவே பார்த்துட்டோம். இது வந்து காற்று. இது வந்து பார்த்துட்டோம்னா எண்டமோஃபில்லி அப்படிங்கிறது என்னது? பூச்சி. ஹைட்ரோஃபில்லிங்கிறது வந்து நீர். நாலாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சூஃபில்லி அப்படிங்கிறது விலங்குகள். அப்போ அனிமோஃபில்லி வந்து எதில் நடக்கும் அப்படின்னா புற்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து அப்போ ஆப்ஷன் வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ. ரெண்டாவது எண்டமோஃபில்லி. எண்டமோஃபில்லி வந்து எதில் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சால்வியா. அப்போது ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் ஒன்று. ஹைட்ரோஃபில்லி வாலிஸ்னீரியா ஃபோரு. சூஃபிலி வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்வாழை ஆப்ஷன் த்ரீ. ஸோ அப்போ answer two one four three இங்கே இருக்குதா பாருங்கள், two one four three. So the answer is option B. இது நம்மளுடைய டிசி அகாடமியோட பாட்னி புக்கில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிற டாபிக் கீழே தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை கொடுத்துருப்பாங்க. அயல் மகரந்த சேர்க்கையில் அதனுடைய வகைகள், அதனுடைய எடுத்துக்காட்டு தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த ஆன்சர் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறு, கீழ்கண்டவற்றில் எது காளான் வளர்ப்பின் படிநிலை? காளான் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து படிநிலை இருக்குது. சரிங்களா? ஐந்து படிநிலை. முதல் படிநிலை வந்து என்னென்னா கலத்தல். சரிங்களா? கலத்தல் அப்படிங்கிறது தான் முதல் படிநிலை. இதில் வந்து எது ஃபஸ்ட்டு கலத்தல்னு ஆரம்பிக்குது பாருங்க, இது ஆரம்பிக்கல, அப்போ இது தப்பு. இது கலத்தல்னு ஆரம்பிக்கல, இதுவும் தப்பு. அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, இதுவும் கலத்தல்னு ஆரம்பிக்குது, இதுவும் கலத்தல்னு ஆரம்பிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா காளான் வித்து, இதுலேயும் காளான் வித்து கொடுத்துருக்குறாங்களா, அப்போ இது ரெண்டுமே கரெக்டு. மூணாவது வந்து என்ன பார்த்துட்டோம்னா உரையிடுதல். சரிங்களா? இங்கே உரையிடுதல் கொடுத்துருக்குறாங்களா? கொடுக்கல, அப்போ இந்த ஆப்ஷன் தவறு. அப்போ இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? உரையிடுதல் கொடுத்துருக்குறாங்க, அப்போ இது கரெக்டு. நாலாவது வந்து என்னென்னா பொருத்துதல். பொருத்துதல் இருக்குதா? இருக்குது, அப்போ இதுவும் கரெக்டு. கடைசியாக வந்து அறுவடை செய்தல், இதுவும் கரெக்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? Option D. இதுக்கான ஆன்சர் நம்மளுடைய பாட்னி புக்கில், டிசி அகாடமியோட பாட்னி புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் பூஞ்சைகளோட பொருளிய பொருளாதார முக்கியத்துவம் அப்படிங்கிற டாப்பிக்கில் தனியாக காளான் அப்படிங்கிற டாபிக் கீழே இதை நம்ம கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது மெடிசினல் பிளான்ட்ஸ், அதாவது மருத்துவ தாவரங்கள். மருத்துவ தாவரங்களை வந்து எந்தெந்த நோய்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்து பொறுத்துக்கவாக கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன பொறுத்துக்களில் ஃபஸ்ட்டு தாவரம் வந்து ஆசிமம் சாங்டம், ரெண்டாவது சிங்கோனா அஃபிசினாலிஸ், மூணாவது காரிக்கா பப்பாயா, நாலாவது கேந்தராசஸ் ரூசியஸ். இந்த ஆசிமம் சாங்டம் அப்படிங்கிறது துளசி தாங்க. சரிங்களா? அப்போ துளசி நாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம் உங்களுக்கு தெரியலையா? சளி. அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டூ. ரெண்டாவது சிங்கோனா, சிங்கோனாலவே என்னது? மலேரியா. ரெண்டு மூணாவது காரிக்கா பப்பாயா. காரிக்கா பப்பாயா வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா டெங்கு. கேந்தராசஸ் ரோசியஸ் வந்து புற்றுநோய். அப்போது டூ த்ரீ ஃபோர் ஒன் எங்கே இருக்குது? Two three two three four one. அப்போ ஆன்சர் வந்து என்னது? Option A. இது நம்ம டிசி அகாடமியோட பாட்னி புக்கில் பேஜ் நம்பர் செவன்ட்டி ஃபோரில் ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டவணையில் வந்து தாவரங்களுடைய பெயர், அதனுடைய பயன்படும் பாகம், அதனுடைய மருத்துவ பயன்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. அடுத்தது, கீழ்கண்ட மலர் பாகங்களில் எவை கேமெட்டுகளை உருவாக்குகின்றன? இப்போ கேமெட்டுகளை உருவாக்கக்கூடிய மலர் பாகம், மலர் பாகம்னாலே அது ஒரு இனப்பெருக்க உறுப்பு இல்லைங்களா? அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய நாலு பாகம், ஒன்று அல்லி இதழ், புள்ளி இதழ், சூலகத்தால், மகரந்தத்தால், மொத்தம் நாலு. இதில் அல்லி இதழ் எதுக்கு பயன்படுதுன்னா பூச்சிகளை கவர்ந்திழுக்கிறதுக்கு வந்து பயன்படுது. பூச்சிகளை கவர்ந்திழுக்க பயன்படுது அல்லி இதழ். புள்ளி இதழ் வந்து முக்கியமான வேலை வந்து மொட்டுக்களை தாங்குவது வந்து புள்ளி இதழோட வேலை. அடுத்தது சூலகத்தால், மகரந்தத்தால். இது வந்து பெண் இனப்பெருக்க உறுப்பு, இது வந்து ஆண் இனப்பெருக்க உறுப்பு. அப்போது கேம்பிட்டுகள் எங்கே உருவாகும்? சூலகத்தால், மகரந்தத்தால். அப்போ ஆன்சர் எது? Option B. இப்போது இது வந்து நம்ம டிசி அகாடமியோட பாட்னி புக்கில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன்னில் புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், மலரின் வகைகள், மலரிலிருந்து கனி உருவாகுதல், இந்த டாப்பிக்கு கீழே இந்த ஆன்சர் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது, இரட்டை கருவுறுதலில் எத்தனை உட்கருக்கள் பங்கேற்கின்றன? இதுதான் கேள்வி. இரட்டை கருவுறுதலில் மொத்தம் எத்தனை உட்கருக்கள் பங்கேற்கணும்? இரட்டை கருவுறுதல் அப்படின்னா டபுள் ஃபர்டிலைசேஷன். இப்போ என்ன நினச்சக்கூடாதுன்னா இரட்டை கருவுறுதல்னா ரெண்டு தான், அப்போ வந்து ஆன்சர் வந்து ரெண்டுன்னு எழுதக்கூடாது, தப்பு. இதுக்கு ஆன்சர் வந்து அஞ்சு, ஆப்ஷன் ஏ ஃபைவ். இது வந்து நம்மளுடைய டிசி அகாடமியோட பாட்னி ரெஃபரன்ஸ் புக்கில் இது வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இரட்டை கருவுறுதலும் மூவிணைதலும் அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே வந்து இந்த ஆன்சர் வந்துருக்கு. அதாவது இரண்டு ஆண் கேமெட்டுகள் கருவுறுதலில் ஈடுபடுவதால் இது வந்து இரட்டை கருவுறுதல். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உட்கரு உருவாகும், அதுக்கப்புறம் மூணு உட்கரு உருவாகும். ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா மொத்தம் அஞ்சு வந்து உட்கரு வந்து உருவாகும். அப்போ ஆன்சர் வந்து ஃபைவ். அடுத்தது கொஸ்டின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்று, முட்டை சாதனத்தில் வந்து டேஸ் காணப்படுவதில்லைன்னு கேட்டிருக்கிறாங்க. முட்டை செல், ஆப்ஷன் வந்து முட்டை செல், சின்னர்ஜிட், நூலிலை சாதனம், எதிரடி செல்கள். சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் டி, எதிரடி செல்கள் வந்து பார்த்தோம்னா முட்டை சாதனத்தில் வந்து காணப்படுவதில்லை. சரிங்களா?
இப்போ நாம் சயின்ஸ் டாப்பிக்கில் பாட்னி வீடியோஸ் பார்த்துட்டோம். நீ அடுத்து வரப்போகிற வீடியோஸில் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். Thank you.